என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இப்போது உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் செல்ல குழந்தையே, நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்ட பிறகு நீ என் வாக்கினை கேட்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்று நிச்சயமாக விடமாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் உன் அம்மா இப்போது உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். அதுவும் உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்களிலிருந்து உன்னை காக்கதான் இந்த அம்மா இன்று இந்த செய்தியினை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சதியை செய்பவர் வேறு யாரும் கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் அருகாமையில்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, எத்தனை நாட்களோ அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நடித்து நாடகம் போட்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய எண்ணம் என்னவென்று தெரியுமா? அவர்களுடைய வேலை உன்னுடைய குடும்பத்தின் மீது திசை திருப்பி இருக்கார்கள். என் செல்ல குழந்தையே, ஒரு சிறிய சத்தம் உன் வீட்டில் கேட்டுவிட்டால் போதும், அவர்களுடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வருகின்றது. ஒரு சிறு வார்த்தை கேட்டுவிட்டால் போதும், அதை அவர்கள் பலவிதமாக பேசுவதற்கு தயாராகவும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கின்ற உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது கொஞ்சம் கொல்லமாக இருக்கும் உயரம், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு அவர்கள் நம் மீது அன்பானவர்கள் போல், நம் மீது உரிமையோடு பழகுகின்றவர் போல் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதை போல் ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுவார்கள். ஆனால் என் பிள்ளையே, மற்றவரிடத்திலோ உன்னை பற்றி தவறாக பேசுவதை அவர்கள் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, படிப்பு அவரிடத்தில் அதிகமாக இல்லாவிட்டாலும் கல்வி சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னாலும் அவர்களுக்கு அத்தனையும் எளிதாக புரிந்து விடாது. அதனால் அடுத்தவர்களின் கதையை, அடுத்தவரின் வாழ்க்கையை என்றும் வேறு எதையாவது பற்றி அவ அடுத்தவரிடத்தில் சொன்னால் மட்டும் நீ அது தெளிவாக புரிந்துவிடும். அப்படிப்பட்ட மனநிலை கொண்ட ஒருவர்தான் உன் இல்லத்தில் அருகில் இருந்து கொண்டு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி இன்னொருவர் எல்லாம் கதை கதையாக அளந்து கொண்டிருக்கிறார்கள். அளந்து கொண்டு பேசுவதில் வல்லவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் அப்படி பேசுவதற்கு தான் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, அவர்கள் எண்ணத்திலிருந்து அவர்கள் நடத்துகின்ற அந்த விஷயத்தையும் இந்த நாடகத்தை எல்லாம் நான் எப்படி கண்டுகொள்ளாமல் முடியும்? நான் எப்படி இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் அல்லவா? என் செல்லமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு நாள் அருகில் இருப்பவர்களுக்கு கேட்கும்படி என் பிள்ளை நீ பேசிவிடக் கூடாதல்லவா? நம் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் கண், காது, மூக்கு என்று ஒருவருக்கொருவர் அவரது மலைக்கு ஏற்றவாறு அந்த கதைகளை திரித்து பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அதன் பிறகு உன்னால் ஏதாவது செய்துவிட முடியாது. அதனால்தான் என் பிள்ளை நீ இந்த விஷயத்தை வெளியில் விடாமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு மிகவும் நல்லது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல பிள்ளையே, அதற்காக நீ என்ன செய்ய முடியும் என்பதையும் நீ கேட்டால் இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தில் இப்போது இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியும் நீ பேசினாலும் அக்கம் பக்கம் உள்ளவர்களின் காதுகளுக்கு எப்படி எட்டி விடாதபடி சற்று பொறுமையாக பேச வேண்டும். கோபம் வந்தால்தான் என் பிள்ளை நீ சத்தம் அதிகரிக்கும். அதனால் எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று பொறுமையோடு கையாள வேண்டும். அதில் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது என்பதை புரிந்து கொள்ள இப்போது இருக்க வேண்டும். ஆனால் இன்னும் சிலர் இங்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தன்னுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவரின் மனநிலையும் சேர்த்து காயப்படுத்தி விடுகிறார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட இல்லாமல் இந்த நிலையை மறந்து வாயில் வந்ததை எல்லாம் இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். படவடவென பேசி விடுகிறார்கள் அல்லவா? இதுவெல்லாம் தவறு என்பதையும் அவர்கள் அறியவில்லை. இவர்களுடைய பேச்சிலும் மற்றும் எடுத்து கூறக்கூடிய அந்த விஷயங்களையும் வைத்தும் என் பிள்ளை, உனக்கு வரக்கூடிய மனங்களை வைத்தும் நீங்களே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா என் செல்ல குழந்தையே, எப்போதும் நீ மற்றவர்களை பற்றி சிந்தனைகளோடு இருந்துவிட முடியாதல்லவா? என் அன்பு குழந்தையே, அது ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அவர்களை பற்றிய சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும் உன்னுடைய சிந்தனை அவர்களுக்கு இல்லாமல் ஆக வேண்டிய பொறுப்பு கடமை உனக்கு இருக்கின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பது கிடையாது என்பதை மட்டும் நீ இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனவேதனைப்பட்டும் இருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை பற்றி அதிக கவலையும் கொண்டு விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய கவலை எதை சுற்றி சுற்றி இருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். தெரியுமா, இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் இது போன்ற வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறது. அது மற்றவரின் வாயில் நிச்சயமாக முடியாத அளவிற்கு வந்து விழத்தான் போகின்றது. அப்போதுதானே தெரியும் தன் மற்றவர்கள் இது போன்ற காரியத்தை செய்திருக்க கூடாது என்று, அவர்களுக்கும் இது போன்று வந்துவிடக்கூடாது என்று அவர்களே இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், உணரப் போகிறார்கள். இதைவிட அவர்கள் புரிந்து கொள்ள ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு என்றும் கிடைத்து விடாது. அந்த கஷ்டத்தில் அவர்களுக்கும் அவர்கள் வாழ்க்கை உணர்ந்தால்தான் அதை நிச்சயமாக புரிந்து கொண்டு திருத்தி கொண்டு, அவர்கள் திருந்தவில்லை என்றால் மேலும் மேலும் அவர்கள் நிச்சயமாக வாழ்க்கை நடக்க இருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அதை நடக்கப் போவது இல்லை என்பதுதான் நிதாசரமான உண்மை. என் தங்க பிள்ளையே, இப்போது இன்று உனக்கு ஒருவர் வேதனையை கொடுத்து விட்டால் என்று நினைத்து நீ எப்போதும் மனம் நொந்து போவதை நிறுத்திவிடு. இனி எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் மனம் நொந்து போவதையும் வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு சோதனைகள் இருக்கிறது என்று எண்ணுகின்றாய் அல்லவா?
எல்லாம் உன்னை சுற்றி தீய மனிதர்கள் இருக்கிறாய் என்று நினைக்கின்றாய் அல்லவா? எல்லாம் உன்னை சுற்றி தீய மனிதர்கள், அங்கெல்லாம் நீ எந்த ஒரு கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்றுதான் சிந்திக்க வேண்டும். உனக்குள் நிச்சயமாக இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீ அப்படியே வெளிக்கொண்டு வந்துவிடக்கூடாது. நீ எளிதாக மற்றவரிடம் உன் வாழ்க்கையை பற்றி என் பிள்ளை நீ பேசும்போது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக அவர்கள் எண்ணிக்கொண்டு நான்கு பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலை நீ எப்போதும் யாருக்கும் உருவாக்கிவிடக்கூடாது. அவரவர் படுகின்ற பிரச்சனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்தேதான் ஆக வேண்டும் என்ற விதி நிச்சயமாக இருக்கும்போது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கதான் போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்போதும் இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். என் அன்பு பிள்ளையே, அவர்களுக்கான நல்ல பாடத்தை இந்த வராகி அம்மா நானே புகட்டிவிடப் போகின்றேன். அம்மா கொடுத்த தண்டனைக்கு பிறகுதான் அடுத்தவர்களை, எப்போதும் அடுத்தவருக்கு ஒரு பிரச்சனைகளை எல்லாம் எதற்கு இப்படி பேசினோம், எதற்காக இப்படி ஒரு வார்த்தை கூறினோம், அவர்களுக்கு ஒரு அவபேரை ஏற்படுத்தினோம் என்பதையெல்லாம் அவர்கள் நிச்சயமாக தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள் அல்லவா? அதன் பிறகு மற்றவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் எல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது என்று பயந்து விட்டார்கள் அல்லவா? தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்திலேயே நிலையை சரியில்லாத போது எப்படி அவர்களின் குடும்பத்தை நினைத்து பேசிவிட முடியும்? அந்த நேரத்திலே என் பிள்ளை நீ யாராவது நீ மட்டுமல்ல வேறு யாராவது ஒருவர் மற்றவரை பற்றி பேசினாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, யாராவது இப்போது உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று பார். அதற்கெல்லாம் தண்டனையாகத்தான் இந்த வராகி அம்மா உனக்கு அங்கே சோதனைகளையும் சூழ்நிலையிலும் வந்திருக்கின்றது. இனியாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறும்போது அவர்களுக்கே கூனி குறுகி போய் நிற்கத்தான் போகின்றார்கள். என் செல்ல பிள்ளையே, இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் அம்மா நான் உனக்கு உன் வீட்டிற்கே வந்து விட்டேன். இனி உன் வீட்டிலுள்ள கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகின்றது. உனக்கு செல்வம் பொலி செல்வம் பொலிவான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. எப்போதும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.